ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் எங்கள் ஊரில் தேர்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, பெருமாள் கோயில் தேர், அதுதாங்க. மதியம் மூணு மணி ஆயிடுச்சு நம்ம ஸ்ட்ரீட்டுக்கு வரத்துக்கு. அப்புறம் தேங்காய் பழம்லாம் எல்லாம் வாங்கி எல்லாம் ரெடியாக இங்கே தான் நின்றுட்டு இருந்தோம். அப்புறம் தேர் வந்து முன்னாடி இழுத்துட்டு வரப்பயே நான் போய் தேர் வடம் பிடிச்சி நான் கொஞ்சம் தூரம் இழுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ஈவினிங் ஆயிடுச்சு, ஒரு சிக்ஸ் தேர்ட்டி இருக்கும், இல்லைனா செவனோ இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா பசங்களை கூட்டிகிட்டு நம்ம கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கோம். குட்டி பாப்பாவை எல்லாத்தையும் கிளப்பி நம்ம கோயிலுக்கு போகிறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிடுச்சுங்க. பசங்கள்லாம் ரொம்ப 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 ஸ்லோ. அப்புறம் கிளம்பி அப்புறம் போய்கிட்டே இருக்கோம். பர்ஸெல்லாம் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அங்கே கடைலாம் போட்டிருப்பாங்க, தள்ளுவண்டி, அப்புறம் நிறைய பொருள். போன வருஷத்தை விட இந்த வருஷம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. கோயிலே என்னமோ அதான் திருவிழானா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. சாமி வந்து தேரில் வந்தார் பார்த்திங்களா, உற்சவர். அவர் தான் வந்து இன்றைக்கி ஈவினிங் கோயிலில் இறக்கி வச்சுருப்பாங்க. சாயங்காலம் போய் தேர் முடிக்கிட்ட போய் நிற்கிறதுக்கே நாலு நாலரை ஆயிடுச்சாட்டுக்கு. அதுக்கப்புறம் சாமி கொண்டு வந்து பெருமாள் கோயிலில் வச்சுருவாங்க. அப்புறம் மீதி பேர்லாம் தேங்காய் பழம் வாங்கி உடைக்கிறவங்கலாம் வந்து ஈவினிங் டைமில் வந்து உடைக்க வருவாங்க. நம்ம வந்து தேங்காய் பழம் உடச்சிட்டனால சும்மா போய் விளக்கு மட்டும் போட்டுட்டு அப்படியே பிள்ளைங்கள கூப்பிட்டுட்டு இதோ தாங்க தே இதான் கோயில், பெருமாள் கோயில். கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. வந்துட்டு நல்லா கூட்டம் பாருங்கள், சரியான கூட்டம். நான் அப்புறமா காட்டுறேன். போய் நேராக உள்ளே நுழைய முடியல. அப்போ தான் வந்து அந்த தேரில் வந்த அவர் அந்த பெருமாளுக்கு எல்லோரும் மரியாதை கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பூஜைலாம் நடந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் சாமியெலாம் எல்லாம் கும்பிட்டு க்யூவில் போயிட்டுருந்தாங்க. ரொம்ப கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் போய் நாங்கள் கோயில் சைடில் போய் கொஞ்சம் உக்காந்துக்கிட்டோம். அப்புறமா போ போய்க்கலாம், ஏன்னா கூட்டத்தில் பாப்பா குட்டி பாப்பாவும் வந்தாளா, அவள் வந்து நெரிச்சிக்கிட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி நாங்கள் அம்பாளை பார்த்துட்டு மகாலட்சுமி தாயாரை பார்த்துட்டு போய் அங்கே உக்காரலான்னு சொல்லி கொஞ்ச நேரம் உக்காந்துட்டோம்.
ஹாய் சொல்லு.
நாங்க வந்து எங்க நாங்க வந்து எங்க வந்துட்டோம்னா
ஆ சொல்லு சொல்லு.
என்ன கோயில்?
பெருமாள் கோயில்.
பெருமாள் கோயில் வந்துருக்கோம். பாய் தாத்தா.
இப்போ வந்து காட்டுறேன் பார்த்தீங்களா, இவர் தாங்க நம்ம தேரில் வந்தார். சும்மா சூப்பராக. இந்தாண்ட மகாலட்சுமி அம்மா ரைட் சைடு, லெஃப்ட் சைடு வந்து ஆண்டாளம்மா. இந்த பெருமாள் தான் தேரோட வீதியாக வந்தார். ரொம்ப சூப்பராக சாமி கும்பிட்டாச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கனாக்கா பசங்க ஒரே ராவடி. எப்போ கடைக்கு தான் வந்தாங்க, அவங்க கோயிலுக்கு சாமிலாம் கும்பிட வரல. அப்புறம் பாப்பாவுக்கு பிடிச்ச இயரிங் என்னம்மா வேணும்னு சொல்லி கேட்டேன். மோஸ்ட்லி போட மாட்டாங்க, அவங்க அப்பா கோல்டு போட்டால் போடு, இந்த மாதிரிலாம் போடக்கூடாதுன்னு சொல்லி திட்டுவார். சரி பசங்க சரி அது ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்குன்னு ரெண்டு தோடு, ஜிம்கா நல்லா ஒரு மாதிரி என்ன டைப் அது, ரொம்ப கோல்டு கலரில் இருந்துச்சு. இன்னொன்று பார்த்திங்கன்னா சில்வர் தோடு ரெண்டு வாங்கிட்டு பாப்பாவுக்கு வந்து பீச்சில் விளாட்ற போச்சோ புஜாமா. சரி மேபி ஜி பீச்சுக்கு எங்கேயா போனால் எடுத்துகிட்டு போனோம்னா, இன்னும் டூர் போகலை, போகும்போது எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளே எல்லா பொருளும் தொலைச்சிருவாங்க, அது வேறு விஷயம். அடுத்தது அதெல்லாம் வாங்கிட்டு நெக்ஸ்ட்டு கோயில் ஆப்போசிட்டில் வந்து இன்னொரு கடையை பார்த்தோம்.
இங்கே மணி கட்டு.
சரி இந்த பாசி மணிலாம் நல்லா இருக்கே, பாப்பாவுக்கு நாத்தனார் பையன் கல்யாணம் வருது, சரி இந்த மாதிரி பட்டுப்பாவாடை சட்டைக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாசிமணி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
இந்த தோடு பாட்டன்ல மட்டும் நான் இது பார்க்கட்டா? ஏமா பாரு,
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்ததுங்க எல்லாமே.
அந்த சாமி போட்ட மாதிரி வாங்கிட்டா ஏதாவது.
ஒன்று எது எடுத்தாலும் ஐம்பது ரூபா அப்படின்னு சொன்னாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் போயிட்டு வந்துட்டு இருக்கோம், வீட்டுக்கு தான் போகிறோம்.
என்ன தான் இது வந்தாலும் நம்ம
ஒன் ஹாய்.
ஹாய் சொல்.
என்ன தான் இருந்தாலும் நம்ம தேருக்கு போய் எதுவும் பொருள் வாங்கலைன்னா நமக்கே திருப்தியாக இருக்காது. அந்த மாதிரி தான். அப்புறம் நான் வளையல் போட்டுக்கிட்டேன். சரி பௌர்ணமி கண்ணாடியில் வள கண்ணாடி வளையல் வாங்கி மாட்டினா ரொம்ப விசேஷம்னாங்க. அப்புறம் பாப்பா குட்டி பாப்பாவுக்கும் அரை டஜன், எனக்கு ஒரு டஜன் வளையல் வாங்கி போட்டுட்டு சூப்பராக போச்சுங்க இந்த வாரம். சா சாரி இந்த வாரம்னா அந்த விசேஷம், இந்த வாரம் ஃபுல்லாக விசேஷம் இருந்தது இல்லையா கோயிலில் பிரம்மோற்சவம், அதனால் ரொம்ப சிறப்பாக போச்சு. சாமிலாம் கும்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.